அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு அநேக காரியங்கள் தடை செய்யலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். நீங்க பயப்படாதீங்க. தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
ஒரு குழந்தைகிட்ட நீங்கள் ஒரு வேலையை கொடுக்குறீங்க. அந்த குழந்தை இல்லை எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது இப்படி சொல்லிட்டு இருந்தால் என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. ஆனால் அந்த பிள்ளைகிட்ட இல்லை, அது ஒரு சாதா சாதாரண ஒரு கரப்பாம்பூச்சி, இது சாதாரண ஒரு பல்லி, அது ஒன்றுமே செய்யாது, இந்த பாரு ஒரு மிதி மிதிச்சா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு தைரியம் வரும். அதுதான் அன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்களை தைரியப்படுத்துகிறார். பயப்படாதீங்க, தைரியமாயிருங்க, நான் உங்களோட இருக்கிறேன். இதுனே ஒரு அலை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த அலையை பார்த்து பார்த்தோன்னே அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும்? பயந்து போய் ஓடும். இப்போ ஒரு ஞாபகம் வருது, அன்னைக்கு திடீர்னு சுசி அவங்க டெபியை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டாங்க. போயிட்டு வெளியில் போனால் வெளியில் கொண்டு போய் வெளியில் விட்டுட்டு அது பாட்டிக்கு போகுது, விட்டுட்டு வெளியில் வராங்க. டெபி வாயில் வர குச்சியை தூக்கிட்டு வருது, போட்டு அதை போடுது, அதை போட்டு விளையாடுது. இவங்க என்னன்னு கேட்டால் அது குச்சி குச்சின்னு சொன்னேன். நான் சொன்னேன் குச்சி இல்லை அது பல்லி அப்படின்னு சொன்னேன் நான். அதை விடுங்க, அது குச்சி தான் அப்படின்னு சொல்லியாச்சு. நான் அது பல்லி அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு ஒன்றுமே தெரியாது இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்படி தான் நம்ம என்ன செய்கிறோம்? விளையாடணும், பிசாசை கடிச்சு விளையாடணும். ஒரு அலையை சொல்லுங்க. இன்னைக்கு பிசாசு தலையை நசுக்கியாச்சு, அப்புறமா பார்த்தா பல்லி செத்து போய் கிடக்குது. நமக்கு சும்மா இருப்போமா? அப்படின்னா நம்ம நம்ம டாக்டரை கூப்பிட்டாச்சு, டெபியோட டாக்டர், நம்ம டாக்டர் இல்லை டெபியோட டாக்டரை கூப்பிட்டோன்னா it's okay, that's okay, it's not poisonous, don't worry about it, if she doesn't eat it it's okay அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
பாருங்க. அப்ப இன்னைக்கு நம்ம எல்லா சூழ்நிலையும் பயந்து தான் இருக்கிறோம். I mean that gecko is not poisonous. கெக்கோன்னு உங்களுக்கு தெரியும் தானே? ஆ, நம்ம பல விதங்கள் சொல்லுவோம், லிசார்னு சொல்லுவோம், என்னெல்லாமோ சொல்லுவோம். ஓகே, அப்போது என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு scientific information for somebody who is listening. ஆ, எப்படின்னா, அப்போ பல்லி கடி சாப்பிடாம இருந்தால் வரைக்கும் நல்லது தான், நீங்கள் கடிச்சு மிதிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆள் இல்லையா? அப்போ அந்த இடத்துல பாருங்க, நம்ம என்ன செய்கிறோம், அந்த பிள்ளையை உற்சாகப்படுத்துகிறோம், நீ தைரியமாயிரு. அப்பதான் அந்த பிள்ளை என்ன செய்யும், வேலை செய்ய தொடங்கும். இல்லாட்டா அந்த பிள்ளை பயந்துட்டே இருக்கும். சில பிள்ளைங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் சொல்ல நான் எக்ஸாம்பிள் சொல்ல தேவையே இல்லை, உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ், உங்களுக்கு அவரவங்களுடைய எக்ஸாம்பிள் இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், நம்ம தைரியமாக இருக்கணும், நம்ம கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு ஒரு அந்த கைகளே முடிக்கும் என்று சொல்கிற அந்த வார்த்தையை தான் உங்களுக்கு சார் ஞாபகம் உங்கள் கைகளை உங்களை முடிக்கும். அதில் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு சங்கீதம் வாசிச்சாங்க பாருங்க. அந்த சங்கீதம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. சங்கீதம் எழுபத்தி ஒன்றில் அந்த வசனத்தை நான் கேள்விப்பட்ட அந்த இந்த வசனத்தை நான் ஐ மீன் அந்த சங்கீதம் வாசிக்கும் பொழுது, அந்த சங்கீதத்தில் உள்ள வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்முடைய வார்த்தைக்கு, நம்முடைய செய்திக்கு சரியான ஆப்டான ஒரு வசனமாக இருக்கே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். எந்த தெரியுமா? ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வசனம் நான்காவது வசனம், என் தேவனே துன்மார்க்கருடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கைக்கும் என்னை தப்புவியும். அல்லேலூயா. யாருடைய கைக்கு நம்மளை தப்புவிக்க போறாரு ஆண்டவர்? அதை ஏற்கனவே சொல்லிட்டாரு, ஆராதனையில ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு. எல்லாருடைய கைக்கு உன்னை தப்பு வைப்பேன், நீ உன் கையால தொடங்கினதை நீயே நிறைவேற்றுவாய். விசுவாசிக்கிற இல்லையா சொல்லுங்க. எடுத்த உங்களுடைய காரியத்தை வெற்றியாக செய்து முடிக்க உங்களை பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. உங்களை பயன்படுத்துவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது அந்த ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல தாவீது ராஜா தன்னுடைய மகனை குறித்து மகனுக்கு சொல்கிறதான ஒரு ஆலோசனை அல்லது ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை என்று சொல்லலாம். வாஸ்
தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி, நீ பலங்கொண்டு தைரியமாயிருந்து இதை நடப்பி.
நோக்கி ஆ ஒரு நிமிஷம். தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை நோக்கி சொல்லுகிறாரு, நீ எப்படி இருக்கணும்? பலம் கொள்ள வேண்டும். செருபாபேலுக்கும் யோசுவாவுக்கும் சொன்னது தானே. முதலாவது எனது திடன் கொள், பலம் கொள். ஒரு இரண்டாவது எனது தைரியமாயிருந்து எனது காரியத்தை நடப்பி. அல்லேலூயா. இதை நடப்பி எது தெரியுமா? ஆலயத்தை கட்டுவதை நிறுத்தி விடாத, நீ தொடர்ந்து செய் அப்படின்னு சொல்றாரு. ஆமீன். அடுத்ததாக
நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு.
ஆ
தேவனாகிய கர்த்தர் என்னும் என் தேவன் உன்னோடே இருப்பார்.
ஆ விசுவாசிகள் அல்லையா சொல்லுங்க. உங்க பிள்ளைகளுக்கு இதை சொல்லி விடுங்க, எப்பவும் சொல்லி இதை தைரியப்படுத்தி அனுப்புங்க. உங்க பிள்ளைகளை பயந்தாங்குழியா வைக்காதீங்க. விசுவாசிகள் அல்லையா சொல்லுங்க. என் தேவனாய கர்த்தர் உன்னோடே இருப்பார். அல்லேலூயா, இருப்பார். அடுத்தது ஆ
கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறதற்கடுத்த சகல கிரியைகளையும் நீ முடித்து தீரும் மட்டும் அவர்
ஆ ஆ ஒரு நிமிஷம். சகல கிரியைகளையும் நீ முடித்து தீர்க்க முடியல. சகல கிரியைகளையும் நீ முடித்து தீர்க்கு மட்டும் ஆ
அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார்.
விலகவும் மாட்டார், உன்னை கைவிட மாட்டார். இந்த வசனம் யாருக்கா ஞாபகம் இருக்கா? யாருக்கா ஞாபகம் இருக்கா? எங்க படிச்சீங்க? மூணு நாளைக்கு முன்னால் வந்த வீடியோவில் வந்தது. விசுவாசிங்கிற சொல்லுங்க, பார்த்தவங்க. அதனால் எவ்ரி டே உங்களுக்கு வரக்கூடியதான ஆவிக்குரிய மன்னாவை தயவு செய்து கேளுங்க, ஆசீர்வாதம் அடையுங்க, பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்க. விசுவாசிங்க ஒரு இல்லையா சொல்லுங்க. இந்த வசனம் மூணு நாளைக்கு முன்னாடி, இது எடுத்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் கடந்த நாட்களில் அது ரிலீஸ் பண்ணணும் நம்ம அந்த வசனத்தை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை தேவனுடைய பிள்ளைகளை எப்பொழுதுமே பக்தி விருத்திக்கு ஏதுவாகவும் தைரியப்படுத்தும்படியாகவும் வந்து கொண்டே இருக்கும். அதை கேட்க வேண்டியது நம்முடைய கடமை. விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆளையா சொல்லுங்க. அப்போ இந்த இடத்துல பாருங்க, அப்போ நம்ம என்ன கீப் ஒர்க்கிங், இதுதான் இந்த நாளில் செய்கிற முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது என்ன செய்ய வேணும்? கர்த்தருடைய பிள்ளைகளை நிறைய வசனம் இருக்குது. ஆம், நமக்கு நியமித்த ஓட்டத்தில் நம்ம அந்த இடத்துல ஓடிட்டே இருக்கணும் இருக்கணும். இதுதான் முடியட்டும். மூ இந்த இடத்துல இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிற வார்த்தை என்னவென்றால், இதே வாசிப்போம். அதே ஜெருபாபேலை குறித்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தை ஒன்பதாவது வசனத்தை வாசித்தோம். பத்தாவது வசனம், அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணக்கூடும்? அல்லேலூயா. அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ண கூடும்? ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்பொழுதுமே ஆரம்பம் எப்படி இருக்கும்? வெரி இன்சிக்னிபிகண்ட், அதாவது ரொம்ப முக்கியமா இருக்காது, முக்கியப்படுத்தி சொல்வதற்கென்று எதுவும் இருக்காது. ஒரு மக்களுடைய வாழ்க்கையில அந்த தமிழை தான் அற்பமான சொல்ல, அந்த வேர்டுக்கு எனக்கு புரிய முடியும், எனக்கு தமிழ்ல எனக்கு சொல்ல தெரியல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஓஹோன்னு இருக்காது ஆரம்பம். ஆரம்பம் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ரொம்ப எளிதான ஒரு ஆரம்பம், ஒரு மிகவும் தாழ்மையான ஒரு ஆரம்பமா இருக்கும். அல்லது உங்களுடைய ஆரம்பம் வந்து மிகவும் எல்லாராலும் போறோம் போ பெருமையாய் பாராட்டப்படத்தக்கதான ஒரு ஆரம்பமாக இருக்க தேவையில்லைன்னு சொல்றாரு ஆண்டவர். ஆனால் ஆனால் எப்படி இருக்குமா? முடிவு எப்படி இருக்கும்? சம்பூரணமா இருக்கும். ஹல்லேலூயா. முடிவு சம்பூரணம். இதுல இல்ல, யோபுல இருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆரம்பமா அற்பமா இருக்கும், முடிவு சம்பூரணமா இருக்கும். அதுதான் சொல்றாரு. இந்த ஜெருபாபேலும் அந்த யோசுவாவும் அங்க இருந்த மற்ற எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல நம்ம ஆலயத்தை கட்டுவதற்கு தொடங்கின உடனே யாரு? மித்திரேதோத். எல்லாரும் தொடங்கும் பொழுது என்ன செய்திருப்பாங்க? எல்லாரும் அசட்டை பண்ணாங்க. அது அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்கன்னா அப்படியே அசட்டை பண்ணாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த செருபாபேலின் கைகளே கட்டி முடித்ததை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நாம் அறிந்திருக்கிறோம் இல்லையா? அப்ப நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே அந்த செருபாபேலை போல we need to understand your beginning may be small, but the end is going to be great. Hallelujah. Okay, தமிழ்ல சொல்றதை விட இங்கிலீஷ் ஈஸியா இருக்கும்ல. ம் your beginning may be small. America வரும்பொழுது அல்லது வெளி இந்தியாவை விட்டு வெளிநாட்டுக்கு வரும்பொழுது எப்படி வரும்? ஆ? ஒரு சூட்கேஸு, அவங்க ஒரு அவங்க வந்த ஏர்லைன்ஸில் ஒரு சூட்கேஸ் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இல்லை, ரெண்டு சூட்கேஸ், அதில் ஒன்றை தொலைச்சிட்டு தான் வந்தோம் நாங்கள். இது வரைக்கும் கிடைக்கல அந்த சூட்கேஸ். ம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுவிஸ் ஏரில். அப்போது அந்த ரெண்டு சூட்கேஸோ ஒரு சூட்கேஸோ whatever it may be, but after a period of time you don't have room to keep your old suitcases in your house. I mean, அப்புறமா சூட்கேஸ் எல்லாம் எங்கே கொண்டு வைக்கலாம்னா ஊரில் வரும்போது விட்டுட்டு வந்துடுவோம். ஊரில் யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கட்டும், அவங்களுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுறோம். அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். ரெண்டு சூட்கேஸ் தான். யாக்கோபு எப்படி போனால்? கோலும் தடியுமாக தான் போனான். அவன் வரும்பொழுது ரெண்டு குடும்பமாக வந்தான். ரெண்டு குடும்பம்னா அது ரெண்டு பரிவாரம் என்பது, பரிவாரம் என்பது இங்கிலீஷ் சரி தமிழில் ஹிந்தி வேர்டு, சான்ஸ்கிரிட் வேர்டு, குடும்பம் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஆளுக்கு ரெண்டு கார் வச்சுருக்கிறோம். ரெண்டு காரு மினிமம், கொஞ்சம் மூ கூடி போனால் ஒரு மூணு நாலு கார் வச்சுருக்கிறோம். ஆமீன். தேவைக்கு ஒரு காரு. பக்கத்தில் உள்ள கடைக்கு போகணுன்னா ஒரு சின்ன ஒரு கார் வச்சுருக்கிறோம். கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் போகணும்னா அதுக்கு ஒரு கார் வச்சுருக்கிறோம். ஃபேமிலியாக சேர்ந்து போகணும்னா அதுக்கு ஒரு கார் வச்சுருக்கிறோம். ஒரு வேன் வச்சுருக்கிறோம். அத்தருக்கு ஒரு அல்வியா சொல்லுவோமா? அப்போது இன்றைக்கி ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிச்சாரா இல்லையா? ஆமீன். வந்து இறங்கி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போது ஒரு சோஃபா இருந்திருக்காது, ஒரு கார்பெட்டில் தான் நம்மலாம் போய் உட்காந்து ஜோம் பண்ணியிருப்போம் இல்லையா? இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கார் விசுவாசிங்க. ஒரு அல்லையா சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீடு, ரெண்டு வீட்டுக்கு மூணு வீடு ம் வாங்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். விசுவாசிங்க, ஒரு அல்லையா சொல்லுங்க. ஒரு சகோதரன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்நெட்டில் தேடி கண்டுபிடிச்சிருக்காரு, பா தமிழ் பாஸ்டர் எங்கே இருக்காருன்னு, அட்லாண்டாவில் இருக்காருன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டாரு. நாங்கள் போனோம். ஒரு four and half hours drives drive பண்ணி போனோம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்கினார். அந்த வீட்டை ஆசீர்வதிச்சுட்டு வந்தோம். ரெண்டாவது இன்னொரு வீடு வாங்கினார், அதை போய் ஆசீர்வதிச்சோம். மூணாவது ஒரு காண்டோ வாங்கினார், அதை போய் ஆசீர்வதிச்சோம். இந்த ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நாலாவது ஒரு வீடை வாங்கினார். எல்லா வீடும் கையில் தான் இருக்கார். கையிலனா is is the owner of that all the four houses. ஒரு அல்லையா சொல்லுவோமா?
ஏழாம் தேதி போய் நாலாவது வீட்டையும் ஆசீர்வதிச்சுட்டு வந்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வழியாக சொல்லுவோமா? அவங்க வீட்டில் ஒருத்தர் தான் வேலை செய்கிறாரு, ஒரே ஒரு சகோதரன் தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. இன்றைக்கு நம்ம தேவ ஞானத்தின்படி, தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம என்ன செய்யணும்? தேவ ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு அதன்படி செயல்படும் பொழுது கர்த்தர் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கிறார். விசுவாசிக்கிற வழியா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லாம உங்களை காக்கிற தேவன். ஆனா என்னன்னு சொன்னா, you have to act on time. அதுதான் முக்கியம். தகுந்த நேரத்தில் கொடுக்கப்படுகிற ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு உடனடியாக நம்ம செயல்பட்டால் நமக்கு ஆசீர்வாதம். அதுதான் உண்மை. அதுதான் நடந்தது அவங்க வீட்டில். எப்படி பாஸ்டர் ஒருத்தர் தாங்க பா நாலு வீடு வாங்கிட்டு வராங்க பாஸ்டர். நாலு வீடும் சும்மாலாம் கிடையாது. இப்போ லாஸ்ட் வீடு இப்போ வாங்கினது செவன் ஃபிஃப்டி. இதுக்கு முந்தின வீடு வாங்கின வீடு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கின வீடு அது ஐநூற்றுக்கு வாங்க ஐநூறு சம்திங் வாங்கினாலும் அது இப்போ செவன் ஃபிஃப்டிக்கு போகுது இப்போ டூ இயர்ஸில். அதுக்கு முன்னாடி வாங்குறது காண்டோ, அது வெரி ஒரு யூனிவர்சிட்டி ஏரியாவில் வச்சுருக்காரு. அதுக்கு முந்தின வீடு பத்து வருஷம் முன்னாடி வீடு. அவர் சொல்லுவார், இன்னைக்கு சொல்லுவார், இத்தனைக்கும் அவர் ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆண்டவரை அறிந்து ஏற்றுக்கொண்டு அவர்கள் எங்களை பேர் எங்கேயோ ஆன்லைனில் கண்டுபிடிச்சி கூப்பிட்டாங்க. கர்த்தர், நான் என்ன சொல்ல வரேன், கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவாருங்க. நீங்கள் அதை செய்கிறத தவறிட்டீங்கன்னா, ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுட்டீங்கன்னா, கர்த்தருக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும். ஆண்டவரே, நீங்கள் சொன்னதையும் நாங்கள் செய்யாம விட்டுட்டோம், நீ சொன்னீங்க ரொம்ப நல்லது, thank you ஆண்டவரே, இப்போ தான் அங்கே தவிக்கிறோம் ஆண்டவரே, கொஞ்சம் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸோ ஆரம்பம் அற்பமானது தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? You will have starting trouble always. You will have starting trouble. நம்ம வாழ்க்கையில ஆரம்பத்தை ஆரம்பிக்க முடியாத அளவுக்கு சத்துரு என்ன செய்வான்? சத்துரு என்ன செய்வான்? தடை பண்ணுவான். ஆனா நீங்க என்ன செய்யக்கூடாது? இதுக்கு முந்தின வார்த்தைகளை கேட்டதுனால இனிமே நீங்க என்ன செய்யணும்? விட்டுறக்கூடாது. I mean, you will always have starting trouble, but you need to break it. Hallelujah. பழைய காலத்துல எல்லாம் கார் இருந்தது. அந்த காருக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாது. அந்த காருக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பம்பரில் ஒரு ஓட்டை இருக்கும். அந்த பம்பரில் என்ன பண்ணுவாங்க? ஒரு ஜி வடிவத்தில் ஒரு கம்பியை போடுவாங்க. போட்டு டடன்னு சுற்றுவாங்க.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு தெரியாது. பின்னால் இருந்து ஒருத்தர் என்ன பண்ணுவாரு? தள்ளுவார் வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு. அதுதான் செருபாபேலின் காலம். இன்னைக்கு பட்டனை தட்டினா வண்டி ஓடுது, கார் ஓடுது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அந்த ஏஜில் நம்மெல்லாம் இருக்கிறோம். விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் நான் கோலை போட்டு சுத்தணும், ஒருத்தன் பின்னால் இருந்து தள்ளணும் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா தயவு செய்து லேட்டஸ்ட் பட்டன் தட்டுற காரை வாங்குங்க. அடுத்தது வரப்போகுது, பட்டனே தட்ட வேண்டாம், ஆனாக இருக்கும். நீங்கள் ஏறி உட்காந்துடணும். உட்கார்ந்த உடனே சீட் அட்ஜஸ்ட் ஆகும். அப்புறம் வண்டியை ஆன் பண்ணிட்டு தூங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டியில் டிரைவர் சீட்டில் தான் நீங்கள் இருக்கணும். ஒரு ஆள் அந்த அளவுக்கு விஞ்ஞானம் முன்னேறிடுச்சு. நம்ம என்ன செய்கிறோம்? இன்னும் ஜீ வடிவத்தில் கம்பி எங்கே இருக்குதுன்னு தேடிட்டு தட்டு தட்டு தொட்டு தொடர் தட்ட, ஒருத்தர் ஒருத்தர் சுத்த, ஒருத்தன் ஆன் பண்ண, ஒருத்தர் பின்னால் இருந்து தள்ள, மூணு பேர் ஒரு வண்டியை இயக்குதுக்கு தேவையா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம அப்படி இருக்கக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவர் என்ன சொல்றாரு? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் ஜெருபாபேலின் கையில் இருக்கிறதான தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஜெருபாபேல் வேலையை தொடங்கிட்டான்னு அர்த்தம். தூக்கு நூல் அந்த பிளம்ப் லைன், பிளம்ப் லைன் என்னதான்? மேலே உள்ள செங்கலும் கீழே உள்ள செங்கலும் ஒரே லெவல்ல இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் அந்த பிளம்ப் லைன். அந்த பிளம்ப் லைனு தூக்கிட்டான்னா ஆண்டவருக்கு என்னது? சந்தோஷம். இன்னைக்கு நீங்க வேலையை தொடங்கிட்டா உங்களுக்காக சந்தோஷப்படுகிற ஆண்டவர் இருக்கிறாரு. கரங்களை தட்டி ஒரு வழியா சொல்லுங்க, ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில பூமி எங்கிலும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது. எனவே கர்த்தருடைய பிள்ளைகளே, give yourself to Christ for his mission. ஆண்டவருடைய திட்டம் என்னவோ அதற்கு ஒப்பு கொடுங்க. அவர் உங்கள் கரங்களை பிடித்து அவர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. உங்கள் கரங்களை பிடித்து உங்களை அவர் நடத்துவார். எல்லா முடிவிற்கும், எல்லா சம்பூர்ணமான முடிவிற்கும் ஒரு அற்பமான ஆரம்பம் உண்டு. விசுவாசிக்கிறவர்களையா சொல்லுங்க. எல்லா சம்பூர்ணமான முடிவிற்கும் ஒரு அற்பமான ஆரம்பம் உண்டு. எனவே நீங்கள் அற்பமான ஆரம்பத்தை பற்றி, ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணாலும் நிறுத்தாதீங்க. தொடர்ந்து நம்ம செயல்படுவோம். எல்லாம் எழுதி நிற்கலாமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். உங்களுடைய காரியங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், திடன்கொள், திடன்கொள், காரியத்தை நடப்பி. சாலமோனுக்கு சொன்ன போதார், பயப்படாதே, காரியத்தை நடப்பி என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு. உங்க நம்பிக்கை வீண் போகாது. விசுவாசிக்கிறீங்களா? காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன், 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 அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன். கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நிச்சயமாய் முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. குறித்த காலத்திலே தரிசனம் நிறைவேற்றுவார். குறித்த காலத்திலே தரிசனம் நிறைவேற்றுவார். பொய் சொல்லாது, நிச்சயம் வரும், தாமதித்தாலும் அதற்காய் காத்திருப்பேன். பொய் சொல்லாது, நிச்சயம் வரும், தாமதித்தாலும் அதற்காய் காத்திருப்பேன். காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன், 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 அற்புதங்கள் பெறும் வரை நம்முடைய வாழ்க்கையில காத்திருக்கிற காலங்கள் நமக்கு சோர்வை கொண்டு வரலாம். பதினாறு வருடங்கள் அவர்கள் காத்து கொண்டிருந்தார்கள், நல்ல காலம் வரும் என்று சொல்லி. ஆனா இன்றைக்கு நமக்கு தெரியும், அவர்களைப் போல நம்ம காத்திருக்க தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கையில விடிவு காலம் உண்டு. விடுதலை காணும் வரை நான் முழங்காலில் காத்திருப்பேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். Three minor, C minor. விடுதலை காணும் வரை முழங்காலில் காத்திருப்பேன். என் விடியலை காணும் வரை முழங்காலில் காத்திருப்பேன். பலப்படுவேன், எழும்பிடுவேன், கழுகை போல உயர பறந்திடுவேன். எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். உங்க வாழ்க்கையில நீங்கள் பலப்பட நேரம் இது. நீங்கள் எழும்புகிற நேரம் இது. சோர்ந்து போகிற நேரம் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பலப்படுத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. ஓ ரபா சிவா ரபா தீபாலா ரபா பாபா. உங்களை யாரும் ஜெயிக்க முடியாது. நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்கள். தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்கிற வேளை இது. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற வேளை இது. காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன், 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 அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் காத்திருந்த நாட்களுக்கு ஒரு முடிவு காலம் வருகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்களேன். யாரும் மௌனமாக இருக்க வேண்டாம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு எனக்காக நீ ஏற்றுக்கொள்ள ஆமென் என்று சொல்லுங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன், உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், உங்களுடைய வாழ்க்கையில சுகத்தை கொடுக்கிற தேவன், எல்லா பலவீனங்கள் சுகவீனங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விலகி போவதாக. எல்லா வேலையில்லா திண்டாட்டங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மறைந்து போவதாக. தேவனுடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் சுகமாயிருக்கிற தேவனாய் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும். நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் அப்பா, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதம், இந்த வருடம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வருடமாக மாறுவதாக.
சோதனையிலே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர், அவமானத்தில் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தருளும், ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி செருபாபேலின் கைகள் அஸ்திபாரம் போட்டதல்லவா, அதே கைகளினாலே அந்த ஆலயத்தின் பணி நிறைவு பெற்றது. அதோடு மாத்திரமல்ல, ஆண்டவர் செருபாபேலோடு கூட இருந்தார், அவனை பயன்படுத்தினார், அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். அது உங்கள் பார்வைக்கும் என்னுடைய பார்வைக்கும் ஆச்சரியமான இருக்கிறது. அற்பமான ஆரம்பம் தான், ஆனால் யாரும் அதை அசட்டை பண்ண முடியாதபடிக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உடைய பிள்ளைகள் வாழ்க்கையில நீர்தான் அவர்களோடு கூட இருந்து அவர்கள் கையினாலே அந்த பணியை நிறைவேற்றி முடிக்க கிருபை தார். ஒரு பிசினஸா இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம், ஒரு வியாபாரமா இருக்கலாம், ஒரு விவசாயமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க கூட இருந்து நடத்துங்க. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க, உற்சாகமாய் ஓட கிருபை தாங்க. அற்பமான ஆரம்பத்தை யாரும் அசட்டை பண்ண முடியாது என்று அறிந்து உமக்கு நன்றி செலுத்துவோம். உங்களை தாழ்த்தி உடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.